பிரபல பாடகி கல்பனா தான் எதற்காக தூக்க மாத்திரைகள் சாப்பிட்டேன் என விளக்கமளித்துள்ளார். ஹைதராபாத் நிஜாம்பேட் பகுதியில் வசித்து வரும் பிரபல பாடகியான கல்பனா raghavendar வீட்டில் சுயநினைவில்லாமல் இருந்த நிலையில் அவரை மீட்ட காவல்துறையினர் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தார்கள். அதனைத் தொடர்ந்து அதிக அளவிலான தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு கல்பனா தற்கொலைக்கு முயன்றுள்ளார் என செய்திகள் வெளியாகி திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தின. இந்த நிலையில் தனக்கு நிஜத்தில் என்ன ஆனது என கல்பனாவே விளக்கம் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக போலீசாரிடம் தகவல் பகிர்ந்துள்ள கல்பனா raghavendar, நான் தற்கொலைக்கு முயன்றதாக வெளியான தகவலில் உண்மையில்லை. மார்ச் 4ஆம் தேதி எர்ணாகுளத்திலிருந்து ஹைதராபாத்துக்கு வந்தேன். தூக்கம் வரவில்லை. அதனால் முதலில் 8 மாத்திரைகளை சாப்பிட்டேன். பின்னர் மேலும் 10 மாத்திரைகளை சாப்பிட்டேன். அதனால் சுயநினைவை இழந்துவிட்டேன் என கூறியுள்ளார். கல்பனாவுக்கும் கேரளாவில் படித்து வரும் அவரது மகளுக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனைதான் இந்த தற்கொலை முயற்சிக்கு காரணம் என தெலுங்கு ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த கல்பனாவின் மகள் தன் அம்மா நலமாக இருக்கிறார், தற்கொலைக்கு முயற்சி செய்யவில்லை. பாடகியான தனது அம்மா கூடுதலாக ஒரே நேரத்தில் LLB மற்றும் PhD படிப்புகளையும் மேற்கொண்டு வருவதால் உண்டான மன அழுத்தத்தினால் தூக்கமின்றி இருந்துள்ளார். அதனால் தூக்க மாத்திரைகளை பயன்படுத்திய போது அதிக அளவு எடுத்துள்ளார். மற்றபடி அது தற்கொலை முயற்சி அல்ல என தெரிவித்தார்.
Daya Prasad Prabhakar. I'm Kalpana Raghavendar and Prasad Prabhakar's daughter. She's doing her LLB and also doing her PhD. So, దానివల్ల she has insomnia. So to treat her insomnia, doctor had prescribed her a tablet and she had consumed that in an overdose. Like she had overdosed slightly. This is not a suicide attempt. It's just a slight overdose because of stress in like general life stress.
அதனைத் தொடர்ந்து தற்போது கல்பனாவும் விளக்கம் அளித்திருக்கும் நிலையில் கல்பனா தற்கொலை முயற்சி என்ற வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது.